ஓம் சக்தி ஓம். பார்ப்போற்றும் தெய்வங்கள் பலவாக இருந்தாலும் என்னை காக்கும் ஓர் தெய்வம் நீதானம்மா. பார்ப்போற்றும் தெய்வங்கள் பலவாக இருந்தாலும் என்னை காக்கும் ஓர் தெய்வம் நீதானம்மா. கோலவிழியும் குண்டலமும் பாலமுகமும் பிறைச்சந்திரனும் உருக்கொண்ட காமாட்சி உமையே, எனையாளும் தெய்வமும் நீதானம்மா. பார்ப்போற்றும் தெய்வங்கள் பலவாக இருந்தாலும் என்னை காக்கும் ஓர் தெய்வம் நீதானம்மா. கால் கொலுசும் தண்டையும் உனதருமை சிலம்பொலியும் கேட்டபடியே சிலிர்த்திட ஓடி வருவாயம்மா. பார்ப்போற்றும் தெய்வங்கள் பலவாக இருந்தாலும் என்னை காக்கும் ஓர் தெய்வம் நீதானம்மா. பண்ணிசைக்கும் பாடல்கள் காதோரம் சொல்லிட ஏகநாதமாக ஒலிக்கும் ஏகாம்பரியே. பார்ப்போற்றும் தெய்வங்கள் பலவாக இருந்தாலும் என்னை காக்கும் ஓர் தெய்வம் நீதானம்மா. வேழமுகன் ஒரு புறமும் வேலமுகன் மறுபுறமும் மாகாளியும் மாதவனும் சிவசிவ சீலருடன் சிரித்து விளையாடிடும் வித்தகி தாயே. பார்ப்போற்றும் தெய்வங்கள் பலவாக இருந்தாலும் என்னை காக்கும் ஓர் தெய்வம் நீதானம்மா. உன் பாதம் போற்றிடும் என் கானம் ஒலித்திட உரிமையுடன் காத்திட ஓடி வரும் ஓங்காரியே. பார்ப்போற்றும் தெய்வங்கள் பலவாக இருந்தாலும் என்னை காக்கும் ஓர் தெய்வம் நீதானம்மா. மாதங்கி மகமாயி மாலையிட்டு ஆடி வரும் முத்துமாரி முத்தாலம்மா. எண்ணற்ற தெய்வங்கள் எல்லை காக்கும் சுவாமிகள் எல்லோர்க்கும் ஆதிசக்தி நீதானம்மா. பார்ப்போற்றும் தெய்வங்கள் பலவாக இருந்தாலும் என்னை காக்கும் ஓர் தெய்வம் நீதானம்மா.